அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெருமளவு மக்கள் மத்தியில இப்போ இருக்குது. அப்போ உதாரணத்துக்கு ஒரு இப்போ உங்க உங்களுடைய தாத்தா சொத்து, உங்களுடைய தகப்பனார் சொத்து, அப்பா வழி சொத்து, அம்மா வழி சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சொத்து பிரிவினை இப்போ பொதுவாக அப்பாவுக்கு வயசான பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சொத்து பிரிவினை பண்றது வழக்கம். அப்ப அந்த சொத்தை பிரிக்கும் போது எப்படி பிரிக்கணும், எவ்வாறு பிரிக்கணும், ஆஹ் அதை பிரிக்கலாமா வேண்டாமா, இதை பிரித்தால் யாருக்கு நன்மை தரும், யாருக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியாமையே வந்துட்டு அவங்களே வந்து ஒரு எல்கை பண்ணி இந்த பக்கம் உங்களுக்கு, இந்த பக்கம் அவங்களுக்கு, இந்த பக்கம் பின்பக்கம் தம்பிக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து கொண்டு பிரச்சனைகளுக்குள்ள ஆளாகக்கூடிய சூழ்நிலை வந்து இப்போ நான் நிறைய இடங்கள்ல பார்க்குறேன். சொத்து பிரச்சனையினால பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவ்வளவு நாள் அந்த ஒற்றுமையா வாழ்ந்த குடும்பம் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து பிரச்சனையால சிதைந்து போகக்கூடிய ஒரு தன்மை. இதெல்லாம் ஏன் மக்கள் வந்து கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடாது? ஒரு சொத்து ஒரு இடம் அப்படிங்கிறதுக்காக ஒரு உறவையே இழக்கிறீங்க. அவ்வாறு அந்த உறவு பிரச்சனைகள், இப்போ ஒரு இடத்துல சொத்து பிரச்சனை வருது அப்படின்னாலே, சொத்து பிரச்சனை வந்து வந்தாச்சு அப்படின்னாலே அந்த இடம் வந்து குறிப்பாக வடமேற்கு பாதிப்பு உள்ள இடம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நிச்சயமா அந்த உறவுகளுக்குள்ள பிரச்சனை வரதான் செய்யும். அண்ணன் தம்பி இருப்பாங்க, கல்யாணம் திருமணமான பிறகு திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த சொத்து பிரிவினை வரும்போது இதை விட்டு கொடுத்து போறதுக்கு யாருக்கும் மனசு இல்லை. ஒரு சிலர் அதை அக்செப்ட் பண்ணிட்டு வெளியில வராங்க. ஒரு சிலர் வந்து அதிலேயே போராடி அண்ணன் தம்பி, சித்தப்பா, பெரியப்பா இந்த உறவுகளையே வந்து கண்ணா பின்னமாக கலைத்து விட்டு ஒரு பார்த்தா ஒரு ஒரு இடத்திற்காக. அப்போ உங்களுக்கு பிரபஞ்சம், இந்த இயற்கை, இந்த உலகம் வந்து நல்லது பண்ணுமா அப்படின்னா கேட்டா சொல்லுவாங்க, நானும் எங்க அப்பாவுக்கு தானே, எங்க அப்பாவுடைய வாரிசு தான், ஆனா என்னை ஏமாத்திட்டாங்க, எங்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றதை விட ஏமாந்துட்டாங்கன்னு சொல்றதை விட எல்லாம் நன்மைக்கே, இதுவும் கடந்து போகும் சொல்ற அந்த ஒரு வார்த்தை தான் வந்து உங்க வாழ்க்கையில அந்த ஒரு இடத்த வந்து தவிர்த்தாலே நீங்க மென்மேலும் உங்கள் வளர்ச்சி பாதையில இது போல நிறைய சொத்துக்களை வந்து ஒரு அதாவது சொத்து இல்லாதவங்க ஏழைகளாக இருந்தாலும் கூட நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. அண்ணன் தம்பி இருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தங்க நல்லா இருக்கட்டும், ஒருத்தங்களாவது நம்ம வாழ்க்கையில வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கட்டும்.
யார் நல்லா இருக்க போகிறாங்க? நீங்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அப்போ நம்ம நிறைய விஷயங்களை வந்து வாஸ்து அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டுக்குள்ள, இப்போ வாஸ்து நிபுணர் வராரு, இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அந்த இடத்துல வந்து அந்த அந்த சொத்து வேணாமான்னு சொல்கிறேன், அவங்க வந்து அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அடுத்த ஒரு மாதத்திற்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சொந்தமாக ஒரு அழகான வாஸ்து முறைப்படி ஒரு சொத்தை வாங்குறாங்க. அப்போ வாஸ்து முறைப்படி ஒரு இடம் வேணும், ஒரு நமக்கு ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கணும் அப்படின்னா இது போல சில நல்ல விஷயங்களும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இயற்கைங்கிறது என்னது? இயற்கை தான் இறைவன், இயற்கை தான் மனிதன், இயற்கை தான் கடவுள், எல்லாமே அல்டிமேட். அப்போ நம்ம அதை உணர்ந்து கொண்டு நீங்க எங்க நகர்ந்தீங்க, நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து உங்களுக்குடைய அந்த வீடு இருப்பிடம் எல்லாமே கிடைக்கும். அப்போ நீங்க எல்லாருமே சொத்து பிரச்சனையினால நிறைய இடங்களை இன்று இன்று நான் இந்த வீடியோ பதிவுக்கு பண்றதுக்கு முன்னால கூட ஒரு என்கொயரி வந்துச்சு. ஆஹ் கீழே வந்து எங்களை இருக்க சொல்றாங்க, மேலே வந்து அவங்கள இருக்க சொல்றாங்க. சார் எங்களுக்கு பிடிக்கல, எங்களை அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. விட்டுட்டு வெளியில வந்துட வேண்டியதானே, எங்களுக்கு வர வாய்ப்பு இல்லை சார், எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு அதுதான் இடம், வேற வீடு கிடையாது அப்படின்னா நீங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கான இடத்த தேர்வு செய்யணும். ஆஹ் இந்த பத்திரம், ஆஹ் அப்புறம் இந்த பிரச்சனை, இட பிரச்சனை, இதெல்லாம் தயவு செய்து வேண்டாம். ஒரு ஒரு சந்து அப்படிங்கிறதுக்கெல்லாம் பல வருட காலமாக கேஸ் நடக்கு. பார்த்தா சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, இந்த உறவுகள் இந்த உறவுகளை தவிர்த்து இந்த சொத்து உங்களுக்கு தேவையா? இந்த அந்த இடம் வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது. ஆஹ் நான் கடந்து வந்த இது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய, இப்போ நான் ஒரு ஒரு வாஸ்து நிபுணராக நிறைய விஷயங்களை எடுத்துரைத்தாலும் கூட மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய அனலைஸ் பண்ணணும், நல்ல வழியை நோக்கி நகரணும். அப்போ குறிப்பாக ஒரு இடத்துல நீங்க இப்போ நான் என்ன டிப்ஸ் அப்படின்னா, ஒரு வாஸ்து அந்த இடத்துல சொத்து பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டுனாலே அந்த வீடு வடமேற்கு பாதிக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அப்போ அந்த இப்போ நீங்க வாஸ்து தெரிந்திருக்கும் உங்களுக்கு. அப்போ வாஸ்து தெரிந்து கொண்டு நீங்க அந்த சொத்துக்கு வந்து சண்டை போடுறதை விட வேற நல்ல இடத்த நீங்க அதை பிரித்து கொண்டு உங்களுக்கான அதை என்ன பங்கு இருக்கோ அதை வாங்கிட்டு நீங்க வந்து வெளியில ஒரு நல்ல இடமா வாங்கிக்கோங்க. யார் அந்த இடத்த விரும்பி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்களோ அவங்களுக்கு அதை விட்டு கொடுப்பது தான் நல்லது. அப்போ அவங்க பிரச்சனையை அனுபவிக்க மாட்டாங்களா சார்னா, ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இடம் கொடுக்கறது இல்லை. இப்போ அந்த வடமேற்கு சொல்ற இல்லையா, அந்த வடமேற்கு பாதிக்கப்பட்ட இடம் வந்து கொடுக்கறது இல்லை. அப்போ எப்படி நீங்கள் அதை அதில் சுமூகமான ஒரு தீர்வை நீங்கள் கொண்டு வர முடியும்? ஒன்று அந்த இடத்த சரி பண்ணணும். வடமேற்கு சரி பண்ணால் இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் சால்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இதை வந்து நீங்கள் வந்து நீங்களே வீடியோ பார்த்து நீங்களே அதை சரி பண்ணிக்கலாமான்னா முடியாது. வாஸ்து நிபுணர்களை அணுகுங்க. எல்லா பிரச்சனைக்குமே நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தவறுகள் மேலே தவறு பண்ணுறீங்க. அது வேண்டாம். நீங்கள் ஒரு ஒரு நிறைய சொத்துகள் இருந்தாலும் கூட ஒரு சொத்தை பிரிக்கும் போது எது நமக்கு நல்ல சொத்து, சில இடங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு இடங்களா இருக்கும். அந்த ஃபேமிலியில பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் நிறைய இருக்கும், ஆனால் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே சரியா இருக்க மாட்டாங்க. சில இடங்கள்ல சொத்துக்களே இருக்காது, அந்த அந்த குடும்பத்துல எதுவுமே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி உறவுகள் அவ்வளோ அழகா ஒரு ஒற்றுமையோடு இருப்பாங்க. அப்போ அது எங்கேருந்து வந்தது? இதை மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கண்ணா பின்னமாக வந்து குழப்புறாங்க. அதெல்லாம் வந்து மிக மிக தவறு. இப்படி இருந்தால் அந்த அதாவது சொத்தை வந்து மேலே அண்ணன் இருக்கணும், கீழே தம்பி இருக்கணும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த இடம் கிடைக்கும், அவங்களுக்கு அந்த இடம் கிடைக்கும். இதை போல் இந்த பாக பிரிவினை வந்து ஒரு பாக பிரிவினை அப்படின்னு வந்துட்டுனாலே அந்த குடும்பம் பிரியுது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை, ஒரு குடும்பம் வந்து சிதைவதற்கு இந்த பாக பிரிவினை உறுதுணையாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் இப்போ மூணு பேர் உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா யாராவது ஒருவருக்கு அந்த இடத்தை தேர்வு செய்து கொடுத்துட்டு நீங்கள் ஒரு கொஞ்சம் நீங்கள் ஒரு நல்ல இடங்களை தேர்வு செய்யணும். நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டோமே, ஒரு சிலர் இருப்பாங்க வாஸ்து பார்த்துட்டு அது தவறான இடம்னா அதை அவங்க வச்சுக்கிடட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களையும் நீங்கள் மாற்ற முயற்சி பண்ணால் அந்த மொத்தத்திலேயே வந்து ஒரு சொத்து அந்த வடமேற்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த வடமேற்கு மூலையை அந்த சரி பண்ணாலே நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு வந்து உடன்படிக்கை, ஒரு மூணு பேருக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையான உறவு முறை வந்துடும். அப்போ நீங்கள் அதை அழகான முறையில் என்ன பண்ணுவீங்க, அந்த டிசிஷன் எடுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வந்துடும். இதை தான் நான் சொல்கிறேன். வடமேற்கு பிரச்சனை இருந்தாலே வந்து அந்த சொத்து பிரச்சனை வந்து வந்துடும். அப்போ அந்த சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவினை அப்படிங்கிறது குடும்பத்தை பிரித்து விடும். அதனால் நீங்கள் முதல்ல ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி வடமேற்கு மூலையில் நம்ம ஏதாவது தவறு இருக்கா, இப்போ உதாரணம் ஒரு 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 சொத்தை பிரிக்க போகிறீங்க, ஒரு பாகப்பிரிவினை பண்ணக்கூடிய சூழ்நிலை வருது அப்படின்னா நீங்கள் ஒரு வாஸ்து நிபுணரை அணுகி பாருங்கள். அந்த இடம் தவறாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஏதாவது பிரித்த பின்னும் பிரிக்கும் போதும் ஒரு பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு நீங்கள் நகர்ந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.